வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பாடகியான பவதாரணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் இவங்க வந்து புற்றுநோயின் இறுதி கட்டத்தில் ரொம்பவும் போராடி வந்ததாகவும் அதற்காக இவங்க இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் பல தகவல்கள் வெளியில தெரிவிக்கப்பட்டிருந்துச்சுங்க. இந்த நிலையில தான் இவங்க இப்பொழுது இந்த உலகத்துல இருந்து காலமாகி சென்றிருக்காங்க. மேலும் இவங்களோட இழப்பு வந்துட்டு இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு ரொம்ப துக்கமாக அமைஞ்சிருக்கு. மேலும் அவங்க வீட்டில் உள்ள அனைவருமே மிகுந்த துயரத்தில் காணப்படுறாங்க. மேலும் இவங்க வந்துட்டு புற்றுநோய் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போது இளையராஜா வந்து இலங்கைக்கு சென்று இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வார இறுதியில ஒரு இசை நிகழ்ச்சியும் இலங்கையில செய்ய ஏற்பாடு செய்திருந்த நிலையில தான் இந்த பாடகி பவதாரணி உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை அவருக்கு ஏற்படுத்தி தந்திருக்குன்னே சொல்லலாம். பாடகியும் இசையமைப்பாளருமான பவதாரணி வந்துட்டு வியாழக்கிழமை இலங்கையில காலமாயிருக்காங்க. பழம்பெரும் இசையமைப்பாளரான இளையராஜாவின் மகள் தாங்க இவங்க. இவங்க வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காலமாயிருக்காங்க. இவங்களுக்கு வயது வந்து நாற்பத்தி ஏழு வயதுங்க. பவதாரணி தனது ஆத்மார்த்தமான குரலாலையும் தனித்துவமான குரலாலையும் மக்களிடையே பெரும்பாலும் அறியப்பட்டவங்க தாங்க இவங்க. மேலும் இவங்க வந்து பாரதிங்கிற படத்துல மயில் போல பொண்ணு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாட்டை பாடி சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை பெற்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றா இருக்குங்க. அந்த பாட்டு வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பிடிச்ச பிரபலமான பாட்டு தாங்க. மேலும் தந்தை இளையராஜா இருக்கார் இல்லையா, இவர் இசையமைத்த my dear குட்டி சாத்தான் படத்துல பாட்டை பாடியிருக்காங்க. மற்றும் மலையாள திரைப்படத்தின் தித்திக்குதே தாளம் மூலம் எட்டு வயதுல இவங்க பின்னணி பாடல் பாடியிருக்காங்க. மேலும் இவங்க வந்துட்டு அஞ்சலியில் பல கோரஸ் பாடல்களையும் பாடியிருந்தாங்க. மேலும் சகோதரர் கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா மற்றும் உறவினரான வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி இவங்களோட மேலும் அமரன் இருக்காரு. இவங்களோட சின்ன வயசுல இருந்தே நிறைய பாடல்களை இயற்றியிருக்காங்க. மேலும் பிரபுதேவா ரோஜா நடித்த ராசாவின் ப அந்த படத்துல மஸ்தானா மஸ்தானா என அவரது ஒரு முழு நீள பாடலே பாடிதான் அறிமுகமானாங்க. அந்த குரல் அப்போது நிறுவப்பட்ட பாடல்களுடன் எந்த ஒற்றுமையும் இல்லாம இருந்துச்சுங்க. பார்வையாளர்களால் ஒரு மனதாக தான் அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் வந்துட்டு அவர் பல தரவரிசைகளை வழங்கவும் ஆரம்பிச்சாரு. முக்கியமா அவரது தந்தை இளையராஜா வந்து இசையமைப்புல நிறைய பாட்டை பாடியிருக்காங்க. காதலுக்கு மரியாதையில இருந்து இது சங்கீத திருநாளர்களே அந்த பாட்டும் இவங்க தாங்க பாடியிருக்காங்க. இவங்க வந்துட்டு ஒரு விதிவிலக்கான கிராமிய மற்றும் மெல்லிசை பாடகியாக அவரது இமேஜை மேலும் உறுதிப்படுத்த ஆரம்பிச்சிச்சுங்க. அவரது மூத்த சகோதரர் வந்து கார்த்திக் ராஜா இசையமைத்த காதலா காதலாவில் இருந்து மடோனா பாடல் மற்றும் லைலா லைலா போன்ற மேற்கத்திய எண்கள் மூலம் அவரது தனித தனது பல்துறையான திறமையை நிரூபிச்சாருங்க. இதற்கிடையில் வந்துட்டு அவர் தம்பி யுவன் சங்கர் ராஜா இருக்கார் இல்லையா, அவங்க மூலம் தீனாவில் வந்துட்டு நீ இல்லை என்றால் பூவெல்லாம் கேட்டுப்பாரில் வந்துட்டு ஒரு பாடலும் மற்றும் புதிய கீதையிலிருந்து மெர்க்குரி பூவே போன்ற மறக்க முடியாத பல ஹிட்டான பாடல்களை இவங்க பாடியிருக்காங்க. மேலும் அவரது கடைசி ஹிட் பாடல்ல ஒன்றான மாநாட்டிலிருந்து மெகரசிலா இருக்கு இல்லையா, அந்த பாட்டும் வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சு இவங்க அதில் பாடியிருக்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றா இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் ஹாரிஸோட மியூசிக்லேயும் வந்துட்டு இவங்க அநேகன் படத்தில் பாடியிருக்காங்க. மேலும் ஜிவி பிரகாஷோட இரும்பு குதிரை திரைப்படத்தில் இவங்க பாடல் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அதில் அரவான்லையும் இவங்க நிறைய பாட்டை பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளர்களிடம் டியூன் இருக்கு இல்லையா, அதை பவதாரணியின் குரல் நிறைய கொடுத்துருக்காங்க. தமிழ் மட்டுமின்றி கன்னடம், ஹிந்தி, மலையாளம் போன்ற பல மொழிகளில் இவங்க நிறைய பாட்டை பாடியிருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இந்த படங்கள்ல எல்லாமே பாடியிருந்தாலும் கூட இதுல நிறைய மொழிகள்ல இவங்க பத்து படங்களுக்கு மேற்பட்ட படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் அறியப்பட்டிருக்காங்க. மேலும் சல்மான் கான் மற்றும் அபிஷேக் பச்சன் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட கூட முக்கிய பெயர்கள் கொண்ட பல படங்கள்ல இவங்க பணிபுரிஞ்சிருக்காங்க. மேலும் இவங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல மித் அப்புறம் my friend என்ற படத்துல ஹிந்தி படங்க, அந்த ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளர் ஹிந்தியிலும் அறிமுகம் ஆயிருக்காரு. மேலும் கன்னடம் மற்றும் தமிழ் உட்பட பல்வேறு மொழிகளில் முன்பு கூறியது போல பத்து படங்களுக்கு மேல இவர் இசையமைத்திருக்காங்க. மேலும் இன்னும் திரைக்கு வராத ஆறு படங்களுக்கு இசையமைத்த இவர் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் சொல்றாங்க. பவதாரணியோட கணவர் பெயர் என்னன்னு பார்த்தா அவர் பெயர் வந்து சபரிராஜுங்க. சபரிராஜ் என்பவர் தான் இளையராஜா வந்து பவதாரணியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. பவதாரணி ராஜா வந்துட்டு ஒரு இந்திய நடிகை மற்றும் பாடகி ஆவாருங்க. இவர் வந்து பிரபல திரைப்பட இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் என்பதும், மேலும் யுவன் சங்கர் ராஜா மற்றும் கார்த்திக் ராஜா ஆகியோரின் சகோதரியா இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. இவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தனது வாழ்க்கையை தொடங்கி இவர் பெரும்பாலும் தனது தந்தை மற்றும் சகோதரர்களின் வழிகாட்டுதலின்படி கீழ் நிறைய பாடல்களை இவர் பாடியிருக்காங்க. மேலும் அவரது தந்தை இளையராஜா இசையமைத்த பாரதி திரைப்படத்திலிருந்து மயில் போல பொண்ணு ஒன்று அந்த பாடலை பாடியதற்காக ரெண்டாயிரம் ஆண்டுல சிறந்த பெண்மணி பின்னணி பாடகி அந்த அந்த விருதை, தேசிய விருதை இவங்க வாங்கினாங்க. மேலும் வந்துட்டு இவங்க பாடின பாடல் வந்து மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பட்ட சூழ்நிலையில இவங்க வந்துட்டு அவங்க அப்பா இசையமைத்த பல திரைப்படங்கள்ல பாடி கொடுத்துருக்காங்க. மேலும் அவரது சகோதரரான யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா போன்றோர் கூட சேர்ந்து நிறைய ஆல்பம்க்கோ இவங்க பாடி கொடுத்துருக்காங்க. தேவா மற்றும் சிற்பி இசையமைத்த பாடல்களிலும் பவதாரணி குரல் கொடுத்திருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பாரதி திரைப்படத்துல மயில் போல ஒன்று பொண்ணு ஒண்ணுக்காக இவங்க தேசிய விருது பெற்றது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சோபனா நடிப்பில் ரேவதி இயக்கிய மிர்த் my friend படத்திற்காக பவதாரணி இசையமைப்பாளராக அறிமுகமானாங்க. இதை வந்துட்டு ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பின்னர் அவுனா என்ற படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் நுழைந்தாருங்க இவர். மேலும் ஷில்பா ஷெட்டி, அபிஷேக் பச்சன் மற்றும் சல்மான் கான் நடித்த ரேவதி இயக்கிய பிர் மிலேங்கா படத்திற்கும் இவர் இசையமைத்திருக்காருங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கிராமம் சார்ந்த திட்டமான வெல் வெள்ளச்சிக்கு இசையமைத்த அவர் இணைக்கப்பட்டாருங்க.
பவதாரணியை இளையராஜாவோட மகள் என்றும் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜாவோட சகோதரி என்றும் நாம் அனைவரும் தெரிஞ்ச ஒண்ணுதாங்க. மேலும் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் இறப்பை எப்படின்னு பார்க்கலாங்க. இவங்க வந்து எஸ் என் ராமச்சந்திரன் மகளா இருக்காங்க, மகன் இருக்கார் இல்லையா, அவரோட அவரான ஆர் சபரிராஜா என்ற விளம்பர நிர்வாகியை பவதாரணி திருமணம் செஞ்சு கொண்டாங்க. மேலும் ராமச்சந்திரன் ஒரு முன்னாள் பத்திரிகையாளருங்க. அவர் பதி பதிப்பகத்திற்கு சென்று கண்ணன் விளம்பரத்தை தொடங்கினாருங்க. பவதாரணி சென்னையில உள்ள ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியில படிச்சாங்க. இதை தொடர்ந்து சென்னை பீட்டர்ஸ் சாலையில் உள்ள ஆதர்ஸ் வித்யாலயாவில் உள்ள மேல்நிலை படிப்பை இங்கங்க முடிப்பு படிப்பு முடிச்சிருக்காங்க. மேலும் பவதாரணி இருபத்தஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனது நாற்பத்தி ஏழு வயதுல இலங்கை தலைநகரான கொழும்புவில் நோய் சிகிச்சைக்காக புற்றுநோய் சிகிச்சை பெற்றுக்கொண்டிருக்கும் போது சிகிச்சை பலனின்றி அவர் புற்றுநோயால் இறந்திருக்காங்க. பவதாரணி இழப்புக்கு பல அல அரசியல் கட்சி தலைவர்களுமே பாடகி பவதாரணி உயிரிழப்பிற்கு தங்களது இரங்கலை தெரிவித்து கொண்டிருக்காங்க. பவதாரணியோட மறைவிற்கு ஏராளமான தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வந்த வகையில தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் நேரில் வந்து இரங்கல் செய்தி ஒன்றை அறிவிச்சிருந்தாருங்க. அந்த இரங்கல் செய்தியில தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இசையமைப்பாளர் இளையராஜா மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரணி உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனையை தருவதாகவும், தனது குரலால் ரசிகர்கள் மனதை கட்டி போட்டு தேசிய விருது உட்பட பல விருதுகளை வென்றவர் எனவும், இவருடைய இழப்பானது இசைத்துறைக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் பெரிய இழப்பாக இருக்கும். அவரை பிரிந்து வாடும் இளையராஜா குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை அவங்களோட இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. மேலும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் தனது இரங்கலை தெரிவித்த நிலையில பவதாரணி உடல் நலக்குறைவால மரணம் அடைந்தது மிகுந்த வேதனையை தருவதாகவும், தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ள அவர் இல்லாதது இந்த தமிழிசை உலகிற்கு பேரிழப்பாக அமையும் எனவும், அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்காருங்க. மேலும் தமிழக முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மக்களவை எம்பி கனிமொழி என அனைத்து கட்சி தலைவர்களும் பின்னணி பாடகி பவதாரணி உயிரிழப்பிற்கு தங்களது இரங்கலை தெரிவித்து வந்திருக்காங்க. மேலும் பவதாரணி வந்துட்டு பவதாரணி ராஜாங்கிற ட்விட்டர் பேஜில் இவங்கள வந்துட்டு எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவரது ட்விட்டர் வந்துட்டு மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பாருங்க. மேலும் அடிக்கடி ட்வீட் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ட்விட்டரில் அவரது இருப்பிடம் வந்து சென்னைன்னு இருக்கும். பவதாரணி ட்விட்டரில் எப்பவுமே சுறுசுறுப்பாக பல போஸ்ட் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அவரோட இழப்பு அவங்களோட பின்தொடர அனைவருக்குமே ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. மேலும் திரையுலகினர் பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மாலை ஐந்து மணி முதல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, நடிகர்கள் பிரேம்ஜி அமரன், சுப்பு, பஞ்சு அருணாச்சலம் உள்ளிட்டோர் மனமுடைந்த நிலையில அவரது உடல் அழகு நின்று கொண்டு இருப்பது மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்துதுங்க. திரையுலக திரையுலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொருவராக சென்று பவதாரணி உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே ரசிகர்களும் அஞ்சலி செலுத்துவதற்காக வரிசையில் அனு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
திரையுலகில் நடிகர் விஜயின் தாயார் சோபா சந்திரசேகர், இயக்குநர்கள் சுதா கொங்கரா, வெற்றிமாறன், மணிரத்னம், வெங்கட் பிரபு, பாக்யராஜ், தங்கர் பச்சான், சீனு ராமசாமி, கோதண்ட ராமையா, ஜெயம் ராஜா, லிங்குசாமி, பேரரசு, நடிகர்கள் சிவகுமார், ராமராஜன், செந்தில், மனோஜ் பாரதி ராஜா, கார்த்திக், விஷால், சிலம்பரசன், சதீஷ், சூரி, சிவா, ஆனந்தராஜ் போன்றோரும், நடிகைகள் ராதிகா மற்றும் ராதிகா சரத்குமார், காயத்ரி ரகுராம், குட்டி பத்மினி, வனிதா விஜயகுமார், பாடகர்கள் மனோ, கிரீஷ், இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி, ஹாரிஸ் ஜெயராஜ், பரத்வாஜ் போன்றோர்களும், மேலும் தயாரிப்பாளர்கள் T G Thiagarajan, R B Chowdhury, Kalpathi குழுவினர் சார்பில் அர்ச்சனா, சண்டை பயிற்சியாளர் ஜாகுவார் தங்கம் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பாடகி பவதாரணியோட இழப்பு ரசிகர்கள் மத்தியிலும் மேலும் திரையுலகில் உள்ள அனைவரிடமும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.